வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, பல நாள் தேடிய பதில் தற்போது கிடைத்துள்ளது. சசிகலா காலில் விழுந்தது ஏன்? உதயநிதிக்கு E P S பதிலடி. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் அப்படிங்கிற பொறுப்பு ஏற்கிறதுக்கு முன்னாடி சசிகலா அவர்களின் காலில் வந்து விழுவார். ஸோ அது வந்து பெரும் பே பேசு பொருளானது. அதை தான் வச்சு எக்கச்சக்க மீம்ஸு பல அரசியல் கட்சியினர் அதை வந்து விவரித்து பேசிக்கிட்டு இருந்தனர். அந்த வகையில் இப்போ உதயநிதி பேசினதுக்கு E P S வந்து பதிலடி கொடுத்து கொடு கொடுத்துள்ளார். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மதுரை தேர்தல் பணிமனையை திறந்து வைத்ததோடு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்த புகைப்படத்தை உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தில் காட்டி விமர்சனம் செய்து வருவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, புகைப்படத்தை காட்டட்டும், நான் பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கியது தப்பா? நான் ஒன்று மூணாவது ஆளிடம் வாங்கலையே. வெளியில் பிரதமரை எதிர்க்கிறோம் என வீரவசனம் பேசுகிறார்கள். பிரதமர் மோடி கருப்பு கொடி பிடித்தால் கோபித்துக் கொள்வார்கள் என வெள்ளை கொடி பிடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் உள்ளார்கள். ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கும் திட்டங்களை துவங்கி வைக்க அழைக்கிறார். அங்க சரணகதி, இங்கே வீரவசனம். இதுதான் இரட்டை வேடம் திமுக என உதயநிதி ஸ்டாலின் விமர்சனத்திற்கு தட்டாலடி பதிலடி கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.